நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்திலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய பிள்ளைகளே, நமது ஒரே தேவன், ஏக சக்கராதிபதியாகிய நமது ஒரே தேவன் மூன்று ஆழ்த்தத்துவமாய் செயல்படுகிறார் என்று நாம் அறிவோம். இதைத்தான் திருத்துவம், ட்ரினிட்டி என்று நாம் சொல்லுகிறோம். பலருடைய கேள்வி, திருத்துவம் என்ற ஒரு வார்த்தை, ட்ரினிட்டி என்ற ஒரு வார்த்தை பைபிளிலே இல்லையே, பின்பு எப்படி நீ திருத்துவம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று பலருடைய கேள்விகளாக இருக்கிறது. அவர்களுக்கு நான் சொல்லுகிற கேள்வி, நான் சொல்லுகிற பதில், ஜெபமே ஜெயம் என்று சொல்லிக் கொள்கிறீர்களே, ஜெபமே ஜெயம் என்று எங்காவது வேதத்தில் வசனம் இருக்கிறதா சொல்லுங்கள். வசனமே இல்லாத போது ஏன் ஜெபமே ஜெயம் என்று சொல்லுகிறீர்கள்? தனிப்பட்ட வசனம் இல்லாவிட்டாலும் ஜெபமே ஜெயம் என்று பல நிகழ்ச்சிகளை வைத்து நாம் கண்டுபிடித்து ஜெபமே ஜெயம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதே போல முழுக்கு ஞானஸ்நானம் என்ற ஒரு வார்த்தை வேதத்தில் இருக்கிறதா? இல்லையே. பின்பு ஏன் முழுக்கு ஞானஸ்நானம் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்? முழுக்கு ஞானஸ்நானம் என்று வேதத்தில் அந்த வார்த்தை இல்லாவிட்டாலும் பல நிகழ்ச்சிகளை வைத்து இது முழுக்கு ஞானஸ்நானம் என்று சொல்லுகிறோம். ரகசிய வருகை என்று வேதத்தில் இருக்கிறதா? அப்படி ஒரு வார்த்தையே இல்லையே. பின்பு எப்படி ரகசிய வருகை என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்? ரகசிய வருகை சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளை நாம் இணைத்து பார்க்கும் பொழுது ரகசிய வருகை என்ற ஒன்று இருக்கிறது என்பதாலே ரகசிய வருகை உண்டு என்று நாம் சொல்கிறோம். இயேசு தன்னை தேவன் என்று வெளியரங்கமாய் சொல்லவே இல்லையே, பின்பு எப்படி இயேசுவை தெய்வம் என்று சொல்லுகிறீர்கள்? இது ஒரு இப்படியும் கேள்வி கேட்கலாமே. அவர் வெளியரங்கமாய் சொல்லாவிட்டாலும் அவருடைய ஒரு சில வார்த்தைகளை நாம் நிதானிக்கும் பொழுது அவர் தெய்வம் என்றே வெளிப்படுத்தி இருக்கிறார். அப்போஸ்தலர்கள் பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்கவில்லையே, பின்பு ஏன் நாம் ஞானஸ்நானம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம்? இப்படியும் கேள்வி கேட்கலாமே. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அவர்கள் ஞானஸ்நானம் கொடுத்தார்கள் என்பதற்கு பல ஆதாரங்களை வைத்து நாமும் அப்படித்தான் கொடுக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அப்படி என்றால் வசனம் தனிப்பட்ட ரீதியிலே இல்லாவிட்டாலும் அதுக்கு அர்த்தமுள்ள வசனங்கள் இருக்கிறதுனாலே அந்த கருத்து போதும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இப்படித்தான் திருத்துவம் என்ற ஒரு வார்த்தை இல்லாவிட்டாலும் அதற்கு ஏற்ற வசனங்கள் ஏராளம் தாராளமாய் இருக்கிறதுனாலே தேவன் ஒரே தேவன் மூன்று ஆழ்த்தத்துவமாய் செயல்படுகிறார் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே காட், ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
அதிலே காட் என்று போடப்பட்டிருக்கிறது. காட் என்றால் எபிரேய பாஷையிலே ஏலோஹிம். ஏலோஹிம் என்றால் மோர் தென் டூ, பன்மையில் ஒருமையாய் போடப்பட்டிருக்கிறது. தமிழிலே எல்லாம் பார்த்தால் ஒருமை பன்மை என்றுதான் இருக்கும். ஆனால் எபிரேய பாஷையில மாத்திரம் ஒருமை, பன்மை, அதற்கப்புறம் இன்னொரு பன்மை, மூன்று விதமாய் எபிரேய பாஷையில் இருக்கிறது. பன்மையில் ஒருமை மோர் தென் டூ என்று எழுதப்பட்டிருக்கிறது ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே. எங்கெல்லாம் காட் என்று வருகிறதோ, GOD God, அங்கெல்லாம் பன்மையில் ஒருமையாய் எழுதப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை வாசித்தீர்கள் என்றால், புருஷனும் மனைவியும் ஒரே மாமிசமாய் இருக்கிறார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் ஒரு காலத்திலே நாத்திகனாய் இருந்தவன், கடவுள் இல்லை, இல்லவே இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்தவன், திராவிட கழகத்திலே நான் ஒரு பெரிய ஆளாய் இருந்தவன். அப்படிப்பட்டவன் இன்றைக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு நான் உங்களுக்கு வேதத்திலிருந்து பிரசங்கத்தை பண்ணி கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் இது தேவனுடைய அனாதி தீர்மானம் என்று நான் விசுவாசிக்கிறேன். உங்களுக்கு சொல்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். நான் திராவிட கழகத்திலே இருந்த பொழுது அன்றைக்கு பாரதியாருடைய பாடல்களை படித்திருக்கிறேன், கண்ணதாசனுடைய பாடல்களை படித்திருக்கிறேன். அப்பொழுது பாரதியாருடைய பாடலை கண்ணதாசன் எழுதியிருக்கிறார், உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி, உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி என்று எழுதியிருக்கிறான். இதை படித்தவுடனே நான் நினைத்தேன், அந்த மனைவியுடைய கண்ணிலே கண்ணீர் வழிந்தால் புருஷனுடைய நெஞ்சிலே எப்படி ரத்தம் கொட்டும்? இது ஏதோ விளையாட்டுத்தனமாய் பாரதியார் பாடியிருக்கிறார், அதை அப்படியே விளையாட்டுத்தனமாய் கண்ணதாசன் எழுதியிருக்கிறார் என்று நான் நினைத்தேன். ஆனால் என்றைக்கு நான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு இந்த வேத புத்தகத்தை படிக்க ஆரம்பித்தேனோ, என்றைக்கு ஆணையும் பெண்ணையும் ஏதேன் தோட்டத்திலே ஆண்டவர் படைத்தார் என்பதை உணர்ந்தேனோ, என்றைக்கு ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலே புருஷனும் மனைவியும் ஒரே மாமிசமாய் இருக்கிறார்கள் என்ற வார்த்தையை விசுவாசித்தேனோ, புருஷனும் மனைவியும் ஒரே மாமிசமாய் இருக்கிறார்கள் என்ற வார்த்தையை நான் விசுவாசித்தேனோ, அன்றைக்கு தான் புரிந்திருக்கிறது. பாரதியார் சொல்லுகிறது, அவளுடைய கண்ணிலே கண்ணீர் வந்தால் அந்த மாமிசமும் என்னுடைய மாமிசமும் ஒன்று, அதனால என்னுடைய நெஞ்சிலே ரத்தம் கொட்டுகிறது. ஆக புருஷனும் மனைவியும் ரெண்டு ஆள் தான், ஆனால் ஒரே மாமிசமாய் இருக்கிறார்கள். ஒரே ஆள் அல்ல, ரெண்டு ஆள் தான். திருமணம் மூலமாய் பிசிக்கலி they are two, ஆனால் எமோஷனலி, இன்டலெக்சுவலி, ஸ்பிரிச்சுவலி அவர்கள் ஒன்றாய் இருக்கிறார்கள். இதற்கான எபிரேய பதம் தான் E card, ECHAD, E card. இதே வார்த்தை தான் உபாகமம் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே, the Lord our God is one Lord. அப்படி என்றால் மூன்று ஆழ்த்தத்துவமாய் இருந்தாலும் அவர்கள் ஒன்றாய் இருக்கிறார்கள். இரண்டு பேர் ஆணும் பெண்ணாய் இருந்தாலும் அவர்கள் ஒரே மாமிசமாய் இருக்கிறார்கள். இ காட்.
அதனால்தான் நாம் ஞானஸ்தானம் கொடுக்கும் போது கூட பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தினாலே தான் ஞானஸ்தானம் கொடுக்கிறோம். நாமங்களினால் அல்ல, நாமத்தினாலே. பிதா, வார்த்தை, பரிசுத்தாவியானவர் மூன்று பேரும் ஒன்றாகவே இருக்கிறார்கள் என்று ஞானஸ்தானத்திலேயே நாம் அதை புரிய வைக்கிறோம். நாமம் என்றால் என்ன?